Hello friends, welcome to Arasi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சர்க்கரை வள்ளிக்கிழங்கு அவிச்சு வச்சுருக்கேன். சீனி கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஒரு கிழங்கு எடுத்திருக்கேன். ஜவ்வரிசி காலையில் எட்டு ஒம்பது மணிக்கு ஊற வச்சேன். ஒரு கப் ஜவ்வரிசி இது நல்லா ஊறிடுச்சு, தண்ணி வடிச்சாச்சு. பொட்டுக்கடலை மாவு கொஞ்சமாக வச்சுருக்கேன், ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இதை வச்சு நம்ம ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி, மல்லி இலை வச்சுருக்கேன். உப்பு, தனி மிளகாய் தூள் காரத்துக்கு வேணும்னா போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஜவ்வரிசி வச்சு வடை பண்ணிக்கலாம். எல்லோரும் உருளைக்கிழங்கு வச்சு பண்ணுவாங்க. இப்போ நம்ம வந்து சர்க்கரை வள்ளிக்கிழங்கு வச்சு பண்ணிக்கலாம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சர்க்கரை வள்ளிக்கிழங்கை பிசைஞ்சாச்சு. பொட்டுக்கடலை மாவு முதல்ல ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். பத்தலைன்னா இன்னும் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டேன். இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலையெல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக தனி மிளகாய் தூள் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ மாவை நம்ம கலந்து விட்டுக்கலாம். நல்லா கையால் ஃபுல்லாக எல்லாத்தையும் சேர்கிற மாதிரி கலந்து விட்டுங்க. ஈரமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் மாவு போட்டுக்கலாம். ஈரம் இல்லாமல் கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த அளவுக்கே வச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நான் நாலு ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவையும் போட்டுட்டேன். பொட்டுக்கடலை மாவுக்கு பதிலாக கடலை மாவு கூட போட்டுக்கலாம். வேர்க்கடலையை அரைச்சி, வறுத்த வேர்க்கடலையை அரைச்சி லேசாக நம்ம நல்ல மாவாக அரைக்காமல் கொஞ்சம் திரி திரியாக அரைச்சி கூட மாவில் கலந்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கிட்டேன். மொத்தமாக வந்து ஏழு பதினாலு உருண்டை வரும். ஒரு கப்பு ஜவ்வரிசி நூறு கிராமுக்கு. நீங்கள் பெருசாக செஞ்சால் பன்னெண்டு வரும். அவங்க அளவுக்கு பார்த்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருண்டையும் பண்ணிவிட்டு காட்டுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வடை மாதிரி தட்டிக்கிட்டோம். இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக வச்சுக்கோங்க. வடையை இப்போ திருப்பி விட்டுக்கலாம். நல்லா எண்ணெய் சூடாக இருக்கும்போது போட்டால் தான் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வரும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். நம்ம வடை வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் வாணலுக்கு எண்ணெய்க்கு தகுந்த மாதிரி வடையை தட்டி போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் சின்ன வாணல் தான் இது. இப்போ நம்ம அடுத்த செட்டு போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், எனக்காம எனக்காக தோசைக்கல்லில் போடாமல் வாணலில் போட்டிருக்கேன் ஒரு நாலு வடை, எண்ணெய் வேணான்னு சொல்லிட்டு. நான் எனக்காக செஞ்ச ஆயில் இல்லாமல் கட்லெட் மாதிரி ஷேலோ ஃப்ரை மாதிரி செஞ்சுக்கிட்டேன். இதுவும் நல்லா தான் இருக்கும். சர்க்கரை வள்ளி கிழங்கு வச்சு ஜவ்வரிசி வச்சு நம்ம ஒரு வடை செஞ்சுருக்கோம். சூப்பராக வடை நல்லாயிருக்கு. மேலே மொறு மொறுன்னு உள்ளே சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். ஸ்கூல் விட்டு வரும்போது பிள்ளைகளுக்கு ஈஸியாக சாப்பிட சூப்பராக இருக்கும்.